மகனே கலைஞர்களை கௌரவிக்கும் கலா ரசிகர்களும் சிலர் இருக்கிறார்கள் உன் இந்த இடமெல்லாம் அவ்வளவு மகிமை நிறைந்ததா எடுத்துக் கொண்டு போய் பரீட்சை செய்து பார் இந்த உலகமே இனி உனக்கு கடுமை பெற்றுக் கொள்ளும் நான் சுத்த சத்திரியன் தானம் வாங்க மாட்டேன் மகனே பார்த்து நான் கொடுக்கும் இரண்டும் ஒன்றுதான் கைமாரில்லாமல் நான் எதையும் பெற்றுக் கொள்ள மாட்டேன் தெரியாதவர் சரி உன் இஷ்டம் போல் ஆகட்டும் ஆ நீ உன் இருப்பிடம் சென்றதும் முதல் முதலாக உன்னை தொடும் ஜீவனை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து விடு அதை நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன் இதுதான் எனக்கு செய்ய வேண்டிய கைமாறு பெற்றுக்கொள் கஞ்சநாரின் சுவாமி நான் கொடுத்து வைத்தவன் இல்லை இல்லை நான் தான் கொடுத்து வைத்தவன் போய் சீக்கிரமா போ மகனே போ தங்கம் பங்க வீணா இதை பாரு இதை பாருமா நீ இளவரசர் காணிக்கையாக அனுப்பி வைத்தாரா அவனா நமக்கு காணிக்கை ஏற்பவன் மூன்று உலகங்களையும் இதற்குள் யாரப்பா கொடுத்தது ஒரு மகானுபாவன் மகானுபாவன அப்படி இருந்தால் அமைதியாக ஆசிரமத்தில் காலத்தை கழிப்பவருக்கு எதற்காக இந்த ஆசையை உண்டாக்கிவிட்டார் அப்பா தந்தையையும் பிள்ளையும் கூட பிரிக்கு செய்வது தங்கம் என்பது தங்களுக்கு தெரியாததா மோசம் போனே தெரியாமல் மோசம் போனே அப்பா என்ன நடந்தது என்ன நடந்தது மந்திராட்சதையை கொடுத்து மகிமையை சொன்னதும் என் மதி மாறிவிட்டது கைமாறி என்ன செய்வது சுவாமி என்று வேண்டும் நீ ஆசிரமத்திற்கு சென்றதும் முதன் முதலாக உன்னை தொடும் ஜீவனை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து விடு அதை நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன் என்று சொன்னான் அந்த நயவஞ்சகனை நம்பி ஏமாறுத்து விட்டு வாக்குறுதியும் கொடுத்து விட்டு கடந்ததை பற்றி கலங்க வேண்டாம் கடவுளுக்கு அர்ப்பணிப்பதாக சொன்னாரே தவிர என் கழுத்தை வாங்குவதாக சொல்லவில்லையே இப்படி நடக்கும் என்று நானே உங்களை முதல் முதலாக தொடுவேன் என்று அவர் கனவு கண்டாரா அப்பா வாருங்கள் உங்கள் வார்த்தையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அது எப்படி தீரும் காலம் மாறும் வார்த்தைகள் அப்படியே நிலைக்கும் கொடுத்த கெடுத்து கொடுத்து விட்டாய் அது நீ எனக்கு செய்ய வேண்டிய இது மகளிர் என் தந்தை ஆசிரமத்திற்கு வந்து முதல் முதலாக அவரை பட்டது எந்த எல்லாம் அவனுடைய அருள் ஆண்டவன் அருள் எனக்கு கிடைக்கும்படி என் செய்த்திரியை உனக்கு தத்தம் செய்ய மாட்டேன் மாயக்காரன் மந்திர தந்திரங்கள் என்னிடம்லித்தான் மரியாதையாகிவு அற்பனை கைவாறு செய்யாமல் எதையும் வாங்க மாட்டேன் கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றுவேன் என்று அறிச்சந்திரன் பரம்பரையில் அவதரித்தவன் போல் பேசினாயே அசத்தியமே உருவான பொன்மகளையா அந்தவன் எடுத்துக்கொள்வான் என் தந்தையா சத்தியவான் என்று சொல்லாதீ அவர் குறித்த வார்த்தையை நான் காப்பாற்றுகிறேன் இதை என் எதைய பூர்வமாக தெரிவிக்கிறேன் பூஜா புஷ்படா அத்தனைக்கு சித்தமாகி விட்டதா அம்மையாரை அழைத்துக் கொண்டு போய் அலங்காரம் செய்து சன்னிதானே தெரிந்து கொள்ளும் பெரியவர் உங்களுக்கெல்ல எவர் வருங்கால குடியரசு நானே அது சரி அன்னைக்கு பிறந்த நாள் விழாவில் அந்த சம்பவம் நடந்ததிலிருந்து சேத்தம் தானே சொல்றது ஆனால் அதற்காகத்தான் தாங்கள் அப்படி செய்தீர்களோ என்ன செய்தோ எதை செய்தோம் சபையிலே நான் சன்மானிக்க நினைத்த கலைஞர்களை அவமானப்படுத்தினேன் என் வார்த்தைக்கு தாங்கள் கொடுத்த மதிப்பு இதுதானா தாங்கள் மன்னர் குலத்திற்கே குருவாக இருந்தாலும் நான் உங்கள் மாணவனாக இருந்தாலும் வருங்கால மன்னன் என்பதை மறந்து விட்டீர்களா யாம் எதிர்பார்த்த வார்த்தை வந்துவிட்டது இத்தனை காலம் மக்களுடைய கஷமத்தையும் மன்னனுடைய லாபத்தையும் முன்னிட்டு இந்த அரசியல் பாரத்தை எம் தலைமையில் வைத்து சுமந்து கொண்டிருந்தோம் எப்பொழுது உனக்கு வயது வந்து விட்டது பகுத்தறிவும் வளர ஆரம்பித்து விட்டது உடனே மகுடத்தை சூட்டிக்கொள் பிறகு உன் இஷ்டம் யாராருக்கு முறையில் எம்முடைய லட்சியங்களை நிறைவேற்றிக் கொண்டு ஏதோ மோட்சத்திற்கு போக வேண்டிய வேலைகள் இருந்தால் யாம் செய்து கொள்ளுகிறோம் உடனே மகுடத்தை சூட்டிக்கொள் அது என் என்ன மீடேறிய பிறகு விளக்கமாக சொல்ல வேண்டும் நான் தேச சிஞ்சாரம் செய்து வரலாம் என்று இருக்கிறேன் காரணம் சில நாட்களாவது இந்த அரசியல் தந்திரங்களை மறந்து என் குடிமக்களுடன் கலந்து அவர்களின் சுகுதுக்கங்களை அறிந்து வந்தால்தான் என் மனம் அமைதி அடையும் அது சரி அண்ணே உங்கள் சிலேடை பாஷையிலே தேசம் என்றால் அந்த தேவி சஞ்சாரம் என்றால் அவர்களை தேடுவது மக்களுடன் கலப்பது என்றால் அந்த மங்கையை சந்திப்பது சுக துக்கங்களை உணர்வது என்றால் ஒரு தேவர் செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பது இதுதானே உங்கள் தேச சஞ்சாரத்தின் நோக்கம் அது சரி அப்ப சரி நான் பிரயாணத்துக்கு வரியா போல நாங்கள் சென்று வருகிறோம் நல்லாசி பெறுங்கள் தாயே சேலமாக சென்று பாருங்கள் சொல்லா சொல்ல நீங்களா இளவரசை வணக்கம் விசே ரசை தங்கள் கண்ணில் பட்டு பாவத்தால் தான் எங்களுக்கு இந்த கதிரை இருந்தது சுவாமி அந்த அவமானத்திற்கு காரணம் நான் குற்றம் என்னை சார்ந்ததுதான் அதனால் தான் மகா கலைஞரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வந்தோம் அது மட்டுமல்ல அந்த நாட்டிய ராணியை ராணியாக்க முடிவு செய்து தங்கள் அனுமதி பெற அந்த பாக்கியம் இல்லை என் ஒரு மந்திரவாதியின் கையில் சிக்கிவிட்டாள் என் என் மகளுடன் மறைந்து விட்டான் மந்திரவாதியா என்ன ஆட்சியிலா சுவாமி அவருக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் உங்கள் மகளுடன் மகனுடன் திரும்புவவர்கள் சென்று சென்றுவார்கள் இளவரசே ஆத்திரத்தில் நான் சொன்னதெல்லாம் மறந்து விடுந்தேன் உங்கள் தர்மமே உங்களுக்கு துணியாக இருக்கட்டும் வெற்றியோடு திரும்ப